மச்சான் ஸ்பெல்லிங் கரெக்டான்னு பாரு.
இசட் வராதுடா, டி வரும்.
என்னடா சொல்ற, டியா வரும்?
ஆமாண்டா.
ஓகே.
டேய் டேய் இந்த டி இல்லடா, டி வரும்.
டேய் டீனா நல்லா அழுத்தி சொல்லணும்டா முட்டாள்.
நான் முட்டாள்னா என்கிட்ட ஏன்டா டவுட் கேட்குற?
அது சரிதான். டேய் இன்னொரு டவுட்டு, இங்க எஸ் வருமா இல்ல டி வருமா?
அட ஆமாண்டா, இப்பதான் கவனிக்கிறேன், டி தாண்டா வரும்.
இப்போ ஓகேவா?
ஓகே,
டேய் ஒரு ஆள் குழப்புனாலே விளங்காது, இதுல நாம ரெண்டு பேர் குழப்பி இருக்கோம், விளங்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் இருக்கு மச்சான்.
சரி விடு, மாத்தி யோசிப்போம் மச்சான்.
மாத்தி யோசிக்கிறதா?
ம் ஐடியா. இப்படி சிம்பிளா முடிச்சிருவோம்.
சூப்பர்டா மச்சான்.